விரோத தீய சக்திகள் அதுக்கு எதிராக மேல்முறையீடு பண்ணாங்க. That was also dismissed. அந்த மாதிரி சூழ்நிலையில இன்னைக்கு மேல தீபத்தூண்ல தீபம் ஏற்றாமல், அங்கு இந்துக்களை போக விடாமல், காவல்துறை வைத்து இந்துக்களுக்கு எதிரான அடக்குமுறையிலே ஈடுபடுகின்ற ஹிந்து விரோத கருணாநிதி குடும்ப ஆட்சி முடிவுக்கு வர வேண்டும்னா முருகப்பெருமான்கிட்ட வேண்டதை தவிர ஹிந்துக்களுக்கு வேற வழி இல்லை. நீதிமன்ற தீர்ப்புக்கு அப்புறம் இந்த ஹிந்து விரோத அறநிலைத்துறைக்கு என்ன ரைட் இருக்கு? அவங்க உயர்நீதிமன்ற அவமதிப்பு மாத்திரமல்ல, not only contempt of court, they are doing contempt of God. Lord Murugan, முருகப்பெருமானின் தீய விரோத தீய சக்திகள் இன்னைக்கு ஆட்சியில இருக்கு. முருகப்பெருமானே, இந்த கருணாநிதி குடும்ப ஹிந்து விரோத தீய ஆட்சியை நீ ஏப்ரல்ல முடிவுக்கு கொண்டு வான்னு முருகப்பெருமான வேண்டது தவிர ஹிந்துக்களுக்கு வேற வழி இல்லை.